தரணியெங்கும் நிறைந்துள்ள துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் டுடே ராசிபலன் சேனல் மூலமாக தனித்துவமாக துலாம் ராசிக்கான பலன்களை மட்டுமே வழங்கி வருகிறோம். எனவே புதிய துலாம் ராசி நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த மோட்டிவேஷனாக அமையும். இன்றைய தின துலாம் ராசி தினப்பலன்களை காணலாம். இன்றைய தினம் 16.06.2021 புதன்கிழமை. இன்றைய தினம் நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி சுக்கிரன் புதனோடு பரிவர்த்தனை பெற்றுள்ளது. 11ஆம் இடத்தில் இருக்கும் சந்திரனை குரு பார்த்து கொண்டுள்ளது. இன்று உங்களுக்கு இதுவரை ஏற்பட்டிருந்த சில சங்கடங்கள் அகலும் நாள். இன்றைய தினம் உங்களது தொழிலும் தொழிலால் வளரக்கூடிய லாபமும் சிறப்பாக அதிகரிக்கும். தடைப்பட்டிருந்த நின்று போயிருந்த தொழில்கள் கூட இன்று புத்துணர்ச்சியுடன் தொடங்குவீர்கள். நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் இன்று உங்களுக்கு சிறப்பான வெற்றியை தரும். உங்களது திருமண முயற்சிகளுக்கு இன்று சிறந்த பலன் கிடைத்து நீங்கள் திருமண தேதி அல்லது நிச்சயதார்த்த தேதி குறித்து கொள்ளும் யோகம் உள்ளது. பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். உங்களது வருமானம் அதிகரிக்கும். உங்கள் குடும்பத்தின் மூத்த பெண்ணின் உடல்நிலையில் இன்று நீங்கள் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்களது பேச்சை கேட்டு நடப்பது இன்று சிறப்பான பலன்களை தரும். நல்ல துடிப்பான ஒரு ஆற்றல் மிக்க செயல் வீரர்களின் ஆதரவு இன்று உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இன்று புதிய வாகனங்கள் வாங்குவது குறித்த யோசனைகள் ஏற்படும். இனி நமது துலாம் ராசியின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது உடல் நலனில் சிறிது அக்கறைகள் எடுத்துக்கொள்ள வேண்டிய நாளாக உள்ளது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பணவரவு அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் எடுத்த புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய யோகமான நாளாக உள்ளது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களுக்கு மன மகிழ்ச்சி, நிம்மதி ஆகியவை ஏற்படும். உங்களது அலுவலகத்திலும் அல்லது வீட்டிலும் எந்த இடத்திலும் உங்களுக்கு இன்று மன மகிழ்ச்சி ஏற்படும் நாள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் சந்தனம். மேலும் இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் 3. நமது துலாம் டுடே ராசிபலன் நிகழ்ச்சியில் வரும் தினசரி பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து விடுங்கள். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்களை அறிந்து கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளவும். Thank you friends, have a wonderful day. மேலும் நேற்றைய பலன்கள் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருந்ததா, எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது ஆதரவும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை.